மாமதுர அண்ண கொடி வாமதினி அண்ண ரெடி மருத மச்சும் அண்ண கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி. ஓய் பர பாப்பா பர பர பாப்பா பர பாப்பா பா பர பா ஆ ஆ ஆ ஆ. பட்டாசு போடு பட்டாசு வந்து ஓராசு ஓய்.
Grand Royal Tours and Dr. Sri Varma Ayur Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, JNN Institutions, Engineering Matrum Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner, We Are Chennai, Event Partner, Enchanted Experiences.
Grand Royal Tours மற்றும் Dr. Sri Varma Ayul Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai's Amrita Aviation Nursing Hotel Management, JNN Institution Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
அவள் குழல் உதிர்த்திடும் இலை என்னை துளைத்திடும் இடைவெளி முளைத்திடும் நேரம் உயிர் நனைந்திடும். அவள் இதழ் திறத்திடும் மழை எனில் தெரித்திடும் சுழல் என சுழற்றிடும் நெஞ்சை சுருட்டிடும். தஜும் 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 தஜும். அழகழகா அவ தெரிவாள் உயிருரிவாள் மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா. எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா? தெரிஞ்சா செஞ்ச மன்னிப்பே கிடையாதா? உடனே என்ன உதறி போனா சரியா? இனிமே நானும் உயிரும் அட தனியா? ஏ சுகமே ஏ முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏ வரமே ஏ நிறமே ஏழாக வளைஞ்சவளே.
காலம் போகுதே, கடிகாரம் ஓடுதே, உன மாத்திக்கும் நேரம் எப்போ? வாதம் பண்ணுனா பிடிவாதம் பண்ணுற, திருந்தாத நான் தான் தப்போ? பட படக்கும் கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட, மனசொடஞ்சு போகாத உன் விரல் பிடிச்சு நானும் கரையேறுவேன். ஏன் சுகமே ஏன் முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏன் வரமே ஏன் நிறமே ஏழாக வளைஞ்சவளே. அழகழகா அவள் தெரிவாள் உயிருரிவாள், மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா. உடனே என்ன உதறி போனா சரியா? இனிமே நானும் உயிரும் அட தனியா. ஏன் சுகமே ஏன் முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏன் வரமே ஏன் நிறமே ஏழாக வளைஞ்சவளே. Thank you. தரரரரா, தரா, தரா, தரரா. ஒரு கண்ணே படும்படி உறவாடும் கனவே தொடருதே, நினைவாகும் கனவே அருகிலே உன்னை தூக்கி சுமப்பேன் கருவிலே. மடிவாசம் போதும் உறங்கவே நீதானே சாகா வரங்களே. தமிழே தமிழே வருவேனே ஓங்கரமா, கொடியே கொடியே அழறேனே ஆனந்தமா. ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன்.
காம்ப தேடும் குழந்தையா ஒன்னு தேடும் உசுறு பசியில, கோடி பேரில் ஒன்ன மட்டும் அறிவேனே தொடுகிற மொழியில, பேரன்ப போல ஏதுமில்ல, நீ போதும் நானும் எழ அழகா அழகா குயிலாவே ஓ தோளில் அழகே அழகே இது போதும் வாழ்நாளில். ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன், ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். கண்ணால எதையும் காணாத இவதான் கண்ணீரை பார்த்தேனே. இனி என்னோட அழக பொன்னால உலக உன்னால பார்ப்பேனே.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிடுச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்திடுச்சே. நெத்தி நடுவுல நங்கூர சுத்துது, நெஞ்சு குழியில ஒலி கத்துது, தீக்கங்கள பால் சட்டிய போல் பொங்குறனே. ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்ட அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சே. எத்தனையோ மெட்டுகளில் இளைய ராஜா என்னை தொட்டது போல் தொட்டு விட்டாள் அழகு ரோஜா. பெற்றவளும் கட்டுகிற புடவை வாசம் அதை ஒத்ததுதான் பெண்ணவளின் புதிய நேசம். பொத்தி வச்ச அந்த புள்ள குண்டு மல்லி நெஞ்சுக்குள்ள வேற சொல்லு இல்ல நானும் சொல்ல, ஏ பொட்ட புள்ள தொட்டதுமே கொட்ட அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புள்ள கண்டு துள்ளி குதிச்சிருச்சே.
இறங்கி போன என் கன்னத்தில் சின்ன வச்சான், தழும்ப போட்டு அது ஆறாம மின்ன வச்சான். எதிரும் புதிரும் எடறி விழுந்து கலந்து போச்சு. உதறு விதையில் கதறு கிளம்பி வளர்ந்து போச்சு. கிளி நேத்து எதிர்கட்சி அது இப்போ இவன் வச்சு. இடைத்தேர்தல் வந்தாலே இவன் தானே கொடி நாட்டுவான். சிரிக்கி வாசம் காத்தோட நறுக்கி போடும் என் உசுர, மயங்கி போன பின்னாடியே. உன்னை வச்ச உள்ள அட வெள்ள கட்டி புள்ள, இனி எல்லாமே உன் கூடத்தான். வேணா உயிர் வேணா உடல் வேணா நிழல் வேணா, அடி நீ மட்டும் தான் வேணுண்டி. உறும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி, உசுர கூட தர யோசிக்க மாட்டேனடி. உறும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி, உசுர கூட தர யோசிக்க மாட்டேனடி. பார்க்காத பசியேத்தாத இந்த காட்டான போட்டாதடி. சாஞ்சாலே கொட சாஞ்சேனே. சிரிக்கி வாசம் காத்தோட நறுக்கி பாடும் என் உசிர, மயங்கி போன பின்னாடியே. உன்னை வச்ச உள்ள அட வெள்ள கட்டி புள்ள, இனி எல்லாமே உன் கூடத்தான். வேணா உயிர் வேணா உடல் வேணா நிழல் வேணா, அடி நீ மட்டும் தான் வேணுண்டி.
மாமதுர அண்ணக்கொடி வாமதினி அண்ணரடி மருத மச்சும் அண்ணக்கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி. மாமதுர அண்ணக்கொடி வாமதினி அண்ணரடி மருத மச்சும் அண்ணக்கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி. ஏ பட்டாசு வாராசு வெள்ளாசு ஓய் பர பாப்பா பர பர பாப்பா பர பாப்பா பா பர பா பர பாப்பா பர பர பாப்பா பர பாப்பா பா பர பா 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 பர பர பா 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 பர பர பா. ஆ ஆ பர பர பா ஆ ஆ ஆ ஆ பர பர பா. பட்டாசு போடு பட்டாசு சொங்கி நிக்காம வந்து ஓராசு. ஓய் பர பாப்பா பர பர பாப்பா பர பாப்பா பா பர பா பர பாப்பா பர பர பாப்பா பர பாப்பா பா பர பா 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 பர பர பா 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 பர பர பா. எப்போட் பட்டாசு எப்போட் வாராசு. ஏ வண்டாப்ல வண்டாப்ல மாமதுர அண்ண கொடி வாமதினி அண்ண ரெடி மருத மிச்சம் அண்ண கொடி வாமதினி நல்லா கொட்டு அடி. மாமதுர மாமதுர வாமதினி வாமதினி மருத மிச்சம் அண்ண கொடி மாமதினி நல்லா கொட்டு அடி. ஏ பட்டாசு வாராசு வெள்ளாசு. ஏய் இருத்தா எப்போட் எருத்தா எப்போட் எருத்தா எருத்தா எருத்தா.
ஏதோ ஒண்ணு கொடுக்கத்தானே அடுத்த நாள் வருது. நல்லதான் எடுத்துக்கிட்டா நல்லதான் தருது. நம்பி ஒரு கால வச்சா இது வரும் எது வந்தாலும் புரிஞ்சுக்கிட்டா வாழ ஒரு தும்பு தரும். எது ஏன் தகுதி லால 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 நிஜமா யாரா தா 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 தா. எது ஏன் பகுதி யாரு வந்து சொல்லணும்? நிஜமா யாரா என்கிட்ட தான் கேட்கணும். என்ன தோக்கடிக்க ஒருத்த மட்டும் வருவானே. என்ன தோக்கடிக்க ஒருத்த மட்டும் வருவானே. மன்னிக்கணும் மாம்ச. அட அவனை இங்க நான் தானே ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட. அட அவனை இங்க நான் தானே ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட. ஏ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டோ. எனக்கு ராஜாவானா பாடுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆடுறேன். எனக்கு ராஜாவானா வாடுறேன், எதுவும் இல்லைன்னாலும் ஆடுறேன். ஏ ரக்கிட்ட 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 ரக்கிட்ட. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே. பொருந்தி போனி தோளோடு மடியில் ஊஞ்சல் ஆடு, என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம்.
கால்காலம் அடியாரோரோ நான் தாங்க மரோடு வா இறுதி தேருவா. ஊ ஊ ஊ.
சந்திக்கா மலர் உனக்குத்தான், கண்டிக்கா மொழி உனக்குத்தான், சிந்திக்கா நொடி உனக்குத்தான், சிரிக்கும் நதி உனக்குத்தானே.
வழியுமெச்சில் வாயோரோ எனது காயம் மாறோ, என் தங்கம் முன்னாடி, என் கால கண்ணாடி, உன் ஆசை என்னாடி, நான் நடத்தி வைப்பேன்.
தரை வீழ்ந்தாலும் உன் கால்கள் என் நெஞ்சில் வாழகத்தேனே வா.
ஓ ஓ ஓ.
10 விரல் கோலம் போட பூமி மேல
சித்திரமே உன் அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டக யாருக்கு இங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு.
என் கூட பேசுற தொத்தவ உனக்கு நேரில காட்டட்டுமா? சின்னுக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட தரட்டுமா?
அந்த அருவி போல் அன்பு தருவாளே, சின்ன அருவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிரடி தும்மிரடி ஆயுசு நூறாக என்னுயிர் உன்னோட பொத்தி வச்சிட்டாலே. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். ஆலோலம் அடியாலோலம் நான் தாங்க மாறோடு வா விருது தேனே வா.
Wow, to all the little ones, one more time. ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. So உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வவுச்சர் இருக்கு ஃப்ரம் கிராண்ட் ராயல் டூர்ஸ். உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க, ஒரு அழகிய கிஃப்ட் வவுச்சர்.
அந்த அருவிப்போல் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக.
இந்த நேரம் இனிப்பது போல எப்போதும் இருப்பாயா, உச்சபட்ச ஆசை கொண்டேனே உன்னிடத்தினிலே. நீர்வீழ்ச்சி நெற்றியின் மீது நீர்க்காமல் பொழிவது போல உன் முத்தம் கொட்டிட வேண்டும் புருவம் தொடங்கி நுனி பாதம் வரை. எங்கேயோ பிறந்த என் அன்பே என்னை தேடி வந்தது போதும், இனி வாழும் அத்தனை நாளும் இருக்கும் இருக்குமே. வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணையே வழித்துணையே. நிரி சா சா ச நிரி சா ச கரி ச நிரம நீரி சா நிரம பவகரி. பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும்.
Behindwoods Kodai Kondattam title sponsors Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேதா மருத்துவம் தமிழகமெங்கும். Powered by Chennai Amrita Aviation Nursing Hotel Management, ஈஸியாக படிக்கலாம் சேலரியோடு. JNN Institution Chennai, engineering மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஒரு உறுதியான அடித்தளம். மஞ்சு குரூப்ஸ், Building Legacies Beyond Boundaries, Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி, VGP Marine Kingdom, India's first walk-through tunnel aquarium, Venue partner We Are Chennai, event partner Enchanted Experiences.
Grand Royal Tours and Dr. Sri Varma Ayutarum Ayurveda presents Behindwoods Kodai Kondatam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, JNN Institutions, Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.